அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கடக லக்னத்துக்காரர்கள் என்ன செஞ்சா நல்லா இருக்கும்? முதல்ல ஜென்ரலாகவே கடக லக்னத்துக்காரங்கன்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடைய ஆதிபத்தியம் நிரம்பியவர்கள் கடக லக்னத்துக்காரர்கள். சந்திரன் மனோகாரகன், மனோகாரகன் பலமாக இருப்பவர்கள் சந்திரன். நம்ம தலை டைலாக் மாதிரி தான், இந்த உலகமே உங்க முன்னாடி வந்து நீங்க தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொல்லி சிரிச்சாலும் நான் தோத்துட்டேன்னு நான் நம்புற வரைக்கும் நான் தோத்ததை என்னை தோக்கடிக்க யாராலையும் எவனாலையும் முடியாது. கடகலக்னத்துக்காரர்கள் தன் மனதை இப்படி ட்ரைன் பண்ணும். உண்மையிலே ஜெயிக்கிறதுனா என்ன தெரியுமா? உங்களை நீங்க ஜெயிக்கிறது, அதுதான் ஜெயிக்கிறது. ஏத்து விட்டு சுரேஷ் ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதுல உங்களை நீங்க ஜெயிக்கணும். சூரிய திசை, சூரிய புக்தி, சூரியனுடைய அந்தரம். பணம் கொடுங்கிறார், எல்லாரும் கொடுத்துருவாங்க. ஏன்னா HOD, head of the department mister Suriyan, அவர் சொன்னா கேட்டு தான் ஆகணும். இது நீங்க வாங்கிட்டு வந்த ஒரு வரங்க. உங்களுக்கு 5 குடையவர் யாரு? செவ்வா. செவ்வாயே 5 குடையவர். அப்போ என்ன ஆகும்? வீடு, மாடு, மனை, கட்டடம், ஒரே பில்டிங் தான். அது 27 பில்டிங் தான். சில பேர் மாடியில் ஸ்விம்மிங் பூல் வச்சு குளிக்கிறவன்லாம் இருக்கான். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. உலகமெங்கும் பெருத்து வரும் ஆதரவிற்கு என் நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அதாவது ஒரு படைப்பு தன்னுடைய பிறவி பலனை எப்பொழுது அடைகிறது என்றால், நீங்க உங்களுடைய கரசேவை புரிய வந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் வணக்கம். புரியலன்னா இன்னொரு தடவை சொல்கிறேன், கை தட்டினவங்களே உங்களுக்கெல்லாம் நன்றின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஆகையினாலே உலகமெங்கும் இருந்து தசாபுக்தி அந்தரம், தசானா என்ன, புக்தினா என்ன, அந்தரம்னா என்ன, உங்கள் பாஷையிலே சொல்லிடுறேன். Manager, deputy manager, assistant manager, commissioner, deputy commissioner, assistant commissioner, மனைவி, துணைவி, இணைவி, இப்படி புரிஞ்சுக்கலாமா? நல்லா இருக்குல்ல? இது சூப்பராக இருக்குது சார். அந்த மாதிரி தான். ஸோ யார் டான், அதுக்கு அடுத்தது யார், அடுத்தது யார். ஸோ இதில் யார் பவர்ஃபுல்னா தசாநாதன் தான் பவர்ஃபுல். தசாநாதன் தான் ஃபைனல் அப்ரூவல். தசாநாதன் எதை ஃபைனல் அப்ரூவல் பண்ணுறாரோ அதுதான் நடக்கும். அது நடக்காத வரைக்கும் யார் நினச்சாலும் நடக்காது. இப்போ அப்படி இருக்கும்போது எதுக்காக தசாபுக்தி அந்தரம்னு ஒன்று கொண்டாந்தான் அப்படின்னா, இப்போ எனக்கு 8 கூடையவனோட தசை நடக்குது, அல்லது எனக்கு 6 கூடையவனோட தசை நடக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைக்குரியவனுடைய தசை நடக்குதுன்னா அந்த தசை 17 வருஷம் நடக்கும். அந்த 17 வருஷமும் நான் அப்படியே தான் உருப்படாமல் தான் இருப்பேனா? நான் அந்த 17 வருஷமும் இப்படியே தான் இருக்க போறேனா என்றால் இல்லை. அவ்வப்போது வருகின்ற இந்த புக்திநாதன்கள், அந்த புக்தி ஒரு 2 வருஷம், ஒரு 3 வருஷம், அந்த 2-3 வருஷத்தில் கொஞ்சம் நீங்கள் பிரீத் எடுத்துக்கலாம், உங்களுக்கான நல்ல நேரம் நடக்கும், உங்களுக்கான நல்ல விஷயங்கள் நடந்துக்கும். அந்த மாதிரி நடுவில் நடுவில் உங்களுக்கு கொடுக்குற பிரீத்திங் டைம் தான் புக்தி எனப்படுவது. அது அந்தரம்னு இருக்குது. இன்னும் பிராணம் சூட்சுமம். இன்னும் என்னை போன்ற ஜோதிடர்கள்லாம் நாங்களாம் இன்னும் ப்ரீஷியஸாக டே பை டே பார்க்குறவங்க.
என் கூட பழகினவர்களுக்கு தெரியும், நான் சொல்லுவேன், இன்னைக்கு காலையில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டில் சண்டை வரப்போகுது, சாயந்தரம் 4 மணிக்கு சரியாயிடும் அப்படி என்றெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சரியாயிடும். இது ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஜோதிடம் என்பது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது தசாபுக்தி அந்தரம் பிராணம் சூட்சுமம் வரை வருகிறது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன், கடக லக்னத்துக்காரர்கள் என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். நமக்கே உரிய ஸ்டைலில் முதல்ல ஜென்ரலாகவே கடக லக்னத்துக்காரங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடைய ஆதிபத்தியம் நிரம்பியவர்கள் கடக லக்னத்துக்காரர்கள். சந்திரன் மனோகாரகன், மனோகாரகன் பலமாக இருப்பவர்கள் சந்திரன். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். என்னெல்லாம் டாக்டர் சொல்லியிருக்கா சார், என்னெல்லாம் டாக்டர் சொல்லியிருக்கான், நீ எல்லாம் செத்து போயிடுவ, நீ என்னுடைய சிறு வயதில் சொல்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை வந்த போதெல்லாம் சொல்லியிருக்கான், நீ எல்லாம் இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவ. நான்லாம் அதை காதில் கூட வாங்கினது கிடையாது. சொன்னது யார்? டாக்டர் தானே, கடவுள் ஒன்றும் இல்லையே. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, மனசு என்னைக்கு நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு நினைக்குதோ அது வரைக்கும் நம்ம தலை டைலாக் மாதிரி தான். இந்த உலகமே உங்கள் முன்னாடி வந்து நீங்கள் தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொல்லி சிரித்தாலும் நான் தோத்துட்டேன்னு நான் நம்புகிற வரைக்கும் நான் தோத்ததை என்னை தோக்கடிக்க யாராலையும் எவனாலையும் முடியாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. கடகலக்னத்துக்காரர்கள் இப்படி குணமுடையவர்கள். இவங்க தோத்துட்டேன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. இவர்கள் என்றுமே தோற்றது கிடையாது. காரணம் என்னவென்றால் இவர்கள் தோத்துட்டு தான் முதல்ல நினைச்சா தானே சார். தோல்வி என்பது ஜெயிப்பவர்கள், நான் ஜெயிச்சனா நீ ஜெயிச்சனாங்கிற எண்ணம் வரும்போது தான் தோல்விங்கிற எண்ணமே வருது. என்னை ஜெயிக்கும் அளவு நீங்கள் இன்னும் யாரும் வரவில்லை என்று நினைத்து நானே சும்மா விளையாட்டுக்கு ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். இனி 3 உலகங்களிலும் ஜெயிக்க யாருமே எனக்கு இல்லை என்று 20 கைகளையும் சும்மா வைத்துக் கொண்டிருப்பது எத்தேற்பட்ட கொடுமை. ராவணேஸ்வரன் அந்த 20 கைகளையும் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாது. நான் யானைகளோடு யுத்தம் செய்து கொண்டிருந்தேன். யார் கூட சண்டை போடுறதுன்னு தெரியாமல் ஏதாவது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி போர் அடிக்கிறதுன்னு விளாண்டுட்டு இருந்தேன். அப்படி இருக்கணும் அந்த கட்ஸு. அந்த கட்ஸு தான் அந்த கடக லக்னம். கடக லக்னம்னா கட்ஸு. இந்த கடக லக்னத்துக்காரங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஜென்ரலாகவே இந்த மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் உடலோட எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய புரிஞ்சுக்கணும். இந்த மனசுங்கிற ஒரு விஷயத்தோட இந்த உடம்புங்கிற ஒரு விஷயம் கனெக்டாகி இருக்கிறதுனால தான் நமக்கு தசாபுக்தி அந்தரம் ஒர்க் அவுட் ஆகுது. இது புரியாதவங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் ஒர்க் அவுட் ஆனால் கூட உங்களுக்கு புரியாது. கடகலக்னத்துக்காரங்க மாதிரி மனசை ஒரு நாய்க்குட்டி மாதிரி வச்சிருக்கிறதுக்கு வேறு யாருக்குமே தெரியாது. நாம் நினைத்தால் நம்மால் ஒரு நாய்க்குட்டியாக மாற முடியும். நாம் நினைத்தால் கர்ஜிக்கும் சிங்கமாக மாற முடியும். ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு யானை இருந்ததாம் ஒரு காட்டில். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருக்கிறது. இந்த சிங்கத்துக்கு ஒரு காம்படிஷன் என்ன அப்படின்னா, யார் ராஜா அப்படிங்கிறது இந்த சிங்கத்துக்கு ஒரு கொஸ்டின் மார்க். நேராக ஒரு நரியை கூப்பிட்டு கேட்டுச்சான், ஏ நரி நீ சொல், இந்த காட்டின் ராஜா யார்? இந்த நரி சொன்னிச்சான், ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் தான் யார் ராஜா. ஒரு முயல்கிட்ட கூப்பிட்டு, ஏ முயலே நீ சொல், இந்த காட்டின் ராஜா யார்? நீங்கள் தாங்க ராஜா. ஏ அப்படி கேட்குது, ஏ கரடியே நீ சொல், இந்த காட்டின் ராஜா யார்? நீதான். கடைசியாக ஒரு யானைக்கிட்ட போச்சான். ஒரு யானைக்கிட்ட போய், ஏ யானையே சொல், இந்த காட்டின் ராஜா யார்? யானை ஒன்றுமே சொல்ல அப்படி பார்த்துட்டே இருந்துச்சான். உன்னைத்தான் கேட்கிறேன். உடனே சிங்கம் மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்குது, அப்படி அப்படி கொடுக்குது. அந்த சவுண்டு கொடுத்துட்டு சொல்லுது, ஏ யானையே சொல், இந்த காட்டின் ராஜா யார்? யானை ஒன்றும் பண்ணலையா. அந்த சிங்கத்தை அப்படி ஒரு சுருட்டு சுருட்டி அப்படி தூக்கி வெளியே எறிஞ்சுதான். அந்த சிங்கம் பறந்து போய் விழுந்துச்சான் வெளியே. சிம்பிள், கற்றுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். சிம்பிள், கற்றுக்க வேண்டியது ஒரே விஷயந்தான். உங்களை எந்த சபையில் அசிங்கப்படுத்தினாங்களோ அதே சபைக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துருங்க, அவ்வளோதான், நீங்கள் தான் ராஜா, முடிஞ்சு போச்சு. சிறப்பு விருந்தினராக ஒரு தடவை போயிட்டு வணக்கம் காவ்யா நலமா அப்படின்னு கேட்டுருங்க. இதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நீங்கள் தான் ராஜா. கடகலக்கணத்துக்காரர்கள் தன் மனதை இப்படி ட்ரைன் பண்ணும். உண்மையிலே ஜெயிக்கிறதுனா என்ன தெரியுமா? உங்களை நீங்கள் ஜெயிக்கிறது, அதுதான் ஜெயிக்கிறது. ஏற்று விட்டு சுரேஷ் ஜெயிக்கிறதுல உங்களை நீங்கள் ஜெயிக்கணும். உங்களை முதல்ல வெற்றியாளன்னு உணரணும். சூரிய திசை, சூரிய புக்தி, சூரியன் அந்தரம் உங்களுக்கு அந்த சக்தியை தரும். காரணம் யாரு? த ஹெச்ஓடி, த டான் யாரு? சூரியன். ஆனாலுப்பட்ட சூரியன் உங்களுக்கு இரண்டாம் வீட்டில், அவர்தான் உங்களுக்கு ரெண்டுக்குடைய தனாதிபதியாக இருக்கிறார். ஹெச்ஓடியே முடிவு பண்ணிட்டார். ஹெச்ஓடியே முடிவு பண்ணதுக்கப்புறம் யார் நினைத்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அக்பர் இருக்கிறார், பீர்பால் இருக்கிறார். அப்போது அக்பர் சொல்லுகிறாராம் பீர்பாலிடம், நீங்கள் வர வர மக்களிடையே எதையுமே சென்று சொல்வதில்லை, மக்கள் என் பணியை நானே செய்ய வேண்டியிருக்கிறது, அனைத்து உத்தரவுகளையும் நானே பிறப்பிக்க வேண்டியிருக்கிறது, நீங்கள் மக்களிடையே சென்று பிரச்சாரங்கள் எதுவும் மேற்கொள்வதில்லை என்று கோபப்படுகிறார். அப்பொழுது பீர்பால் சொல்லுகிறார், அப்படி கைதட்டுறாராம். அப்படி கைதட்டி, ஏ காவலனே இங்கே வா. காவலன் வருகிறார். மந்திரியாச்சே பீர்பால். இதோ அரசரை பார்த்து, அக்பரை பார்த்து கை காட்டுறார், இவரை கைது செய் அப்படிங்கிறார். காவலாளி அப்படி பயந்து போய் நடுங்கி போய் நிற்கிறான். நம்ம தலை வெட்டிடுவாங்க போல இருக்கு இன்னைக்கு, இந்த லூசு போய் ராஜாவை கைது பண்ண சொல்கிறான் அப்படின்னு நிற்கிறார். அக்பருக்கு வந்துச்சு பாருங்க கோவம், எவ்வளவு தைரியம் இருந்தால் ராஜாவை கைது பண்ண சொல்லுவ நீ என்று அக்பர் திரும்பி அந்த காவலாளிட்ட, என்னை பார்த்து கைதட்டுகிறான், இவனை சிரச்சேதம் செய்யுங்கள் அப்படிங்கிறார். யாரு? பீர்பாலை. சிரச்சேதம்னா கழுத்தை கட் பண்ணிடுறது. உடனே பீர்பாலை கைது பண்ணிட்டாங்க.
கைது பண்ணும்போது பீர்பால் சொல்கிறார், இப்போ புரியுதா, இப்போ புரியுதா அக்பர், யார் எதை சொன்னால் எது நடக்குமோ அவங்க சொன்னாதான் அது நடக்கும். நீங்கள் சொன்னோடனே கைது பண்ண கேட்ட இந்த காவலாளி நான் சொன்னோடனே கேட்டானா பார்த்தீங்களா? அப்போது மக்கள்கிட்ட போய் நான் போய் இதெல்லாம் சொன்னால் சிரிச்சிருவாங்க. நீங்கள் சொன்னாதான் அது ரூல், ஏன்னா கமாண்டர் நீங்கள் தான், நான் கமாண்டர் கிடையாது, நான் உங்களோட வேலைக்காரன் என்று சொன்னாராம். அதே போல் இந்த ஹெச்ஓடி அவர் சொல்கிறார், ரெண்டு கூடிய தனாதிபதியாக சூரிய திசை சூரிய புக்தி சூரியனுடைய அந்தரம் பணம் கொடுங்கிறார், எல்லாரும் கொடுத்துருவாங்க. ஏன்னா HOD head of the department mister Suriyan, அவர் சொன்னால் கேட்டு தான் ஆகணும். இது நீங்கள் வாங்கிட்டு வந்த ஒரு வரங்க. உங்களுக்கு 5 குடையவர் யார்? செவ்வா. செவ்வாயே 5 குடையவர். அப்போ என்ன ஆகும்? வீடு, மாடு, மனை, கட்டடம், ஒரே பில்டிங் தான். அது 27 பில்டிங் தான். சில பேர் மாடியில் ஸ்விம்மிங் பூல் வச்சு குளிக்கிறவங்களாம் இருக்கான். மாடியில் ஸ்விம்மிங் பூல், இங்கன்னா கீழே ஸ்விம்மிங் பூல் வைக்காமல் மாடியில் ஸ்விம்மிங் பூல், அது வேறு அப்படி ஒரு ரிமோட்டு பட்டன் அழுத்தினா திறந்துடும், ரிமோட் இல்லைனா மூடிடும். இவ்வளோ நேரம் தர மாதிரி இருந்துச்சு, இப்போ பார்த்தா திடீர்னு இப்போ குளம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி அதில் அள்ளி தண்டெல்லாம் வச்சு என்னென்ன மனுஷ வாழ்க்கையில் என்னென்ன சந்தோஷம்டா சாமி, அதில் ஜாலியாக அப்படியே குளிச்சுக்கிட்டு. ஸோ 5 குடையவன் உங்களுக்கு. அடுத்ததாக 7 குடையவன் சனி. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த சனியினுடைய திசையில தான் திருமணம் நடக்கும். சனியோட திசை, சனியோட புக்தி, சனியுடைய அந்தரத்தில் தான், அதுவும் சாதி மறுப்பு திருமணம் தான் நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரே ஜாதியில் ஒரே மதத்துலலாம் பண்ண மாட்டீங்க. பண்ணிங்கன்னா நம்ம படம் மாதிரி தான், நம்ம பம்பாய் படம் மாதிரி தான் அந்த லெவலுக்கு. இந்த சதீஷுக்கு என்ன தெரியும், அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், இந்த தாத்தாவுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி டைலாக் சொல்லி கடைசியாக கல்யாணம் பண்ணுவீங்க நீங்கள். உங்கள் கல்யாணமே ஒரு வெறித்தனமாக நடக்கும். ஸோ அப்போது 7 குடையவன் உங்களுக்கு சனியாக சென்று விடுகிறார். அடுத்ததாக உங்களுக்கு 10 குடையவன் யார்? அதே செவ்வாய் தான். அதனால் பெரும்பாலும் பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு எது ஆகாது, ஆகாது நம்பர் யார், உங்களுக்கு எது உங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது என்றால் உங்களுக்கு 6 கூடிய குரு உங்களுக்கு செட் ஆகாது. நம்பர் 3 6 கூடிய குரு, அதே மாதிரி மஞ்சள் கலர் இதெல்லாம் செட் ஆகாது. அதே மாதிரி குருவே உங்களுக்கு ப்ராப்ளங்கிறதுனால இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், பணம் கொடுக்கறது வாங்குறது, போக்குவரத்து, பணமே பணத்தை சம்பாதிக்கிற டிபார்ட்மெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. தொடர்ந்து இது மாதிரி நிறையா பேசிட்டு இருக்கலாம். ராசியான நம்பர் 1, ராசியான நம்பர் 2. உங்களை மாதிரி கதை சொல்லலாம் உலகத்தில் ஒருத்தன் பிறந்து வரணும். இந்த ரிங் மாஸ்டர், அந்த ஜிம் மாஸ்டர், அந்த மாதிரி சொல்கிற மாதிரி உங்களுக்கு டூப் மாஸ்டர் அப்படின்னு உங்களுக்கு பேர் வைக்கலாம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு கதை எழுதுவீங்க, அப்படி சூப்பராக கதை சொல்லுவீங்க. உங்களை மாதிரி கதை சொல்லலாம் ஒருத்தன் பிறந்து வரணும். ஸோ அதனால் நல்ல கதாசிரியராக நீங்கள் இந்த ஃபேண்டசி ஸ்டோரிஸ், அப்போ அந்த ஒத்த கொம்பு வந்துச்சு, மான் வந்துச்சான், அப்போ அந்த இடத்துல ஒரு புலி வந்துச்சான், அப்போ அந்த மாதிரிலாம் அந்த கதையை அப்படியே நெரேட்டிவ் பண்ணி அழகாக கதை சொல்லி காட்சிப்படுத்துவீங்க. இதெல்லாம் உங்களால் பண்ண முடியும். 6 கூடிய குரு உங்களுக்கு ப்ராப்ளம். தங்க வியாபாரம் நீங்கள் பண்ணாதீங்க. நம்பர் 2, நம்பர் 1, நம்பர் 9 இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய விஷயங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executive உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கால் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க, என்னுடன் பேசுவார்கள், என்னோட இணைப்பை உண்டாக்கி தருவார்கள். அதே மாதிரி ibcbakthi.com அந்த வெப்சைட்குள்ளே போய் தரவுகளில் புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.